உங்களுக்கு தெரியுமா நல்ல பாம்புக்கும் கீரிப்பிள்ளைக்கும் சண்டை வச்சா யாரு ஜெயிப்பாங்கன்னு? நல்ல பாம்புகளை பாத்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமா விஷம் கொண்ட பாம்புகளை ஒன்றுதான். இந்த நல்ல பாம்புகள் அதிகமா காணப்படுவது காடுகள், வயல்கள், கற்கள், மனிதர்கள் வசிக்கும் இடங்கள், இந்த மாதிரியான எல்லா இடங்கள்லயுமே நல்ல பாம்புகள் அதிகமாவே காணப்படுமா. இந்த பாம்புகளுக்கு ரொம்ப பிடிச்ச உணவுகள் எலிகள், தவளைகள், பல்லிகள், பறவைகள், சிறிய பாம்புகள், இந்த மாதிரி உயிரினங்களை எல்லாமே வேட்டையாடி சாப்பிடுமா. நல்ல பாம்புகள் எப்போதுமே தனியா தான் இருக்குமா. இது சுமார் இருபது ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழுமா. இப்போ இந்த நல்ல பாம்போட மோத போறது கீரிப்பிள்ளை தான். இது சிறிய அளவிலான விலங்கு தான். இதுக்கு வேகமும் தைரியமும் ரொம்பவே அதிகமா இருக்கும். இதுக்கு ரொம்ப பிடிச்ச உணவுகள் எலி, பல்லி, தவளை, பூச்சிகள், சிறிய பாம்புகள், இந்த மாதிரி உயிரினங்களை எல்லாமே சாப்பிடுமா. இந்த கீரிப்பிள்ளைகள் அதிகமா காணப்படக்கூடிய இடங்கள் வயல்கள், காடுகள், புல்வெளிகள், கற்கள், இந்த இடங்கள் எல்லாம் கீரிப்பிள்ளைகள் காணப்படுமா. இதனுடைய வாழ்நாள் சுமார் ஆறுல இருந்து பத்து வருஷங்கள் வரைக்கும் வாழுமா. இது இயற்கையிலேயே பாம்புகளை எதிர்க்க சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கு. பெரும்பாலும் இது பகல்ல தான் வேட்டையாடுமா. இப்போ இந்த ரெண்டுக்கும் சண்டை வச்சா யாரு ஜெயிப்பாங்க? பாம்புகளுடைய விஷம் கீரிப்பிள்ளையை எதுவுமே செய்யாதான். கீரிப்பிள்ளைக்கு அந்த விஷத்தை எதிர்க்கிற அளவுக்கு எதிர்ப்பு சக்தியே இருக்காம். பற்களை கொண்டு பாம்புகளுடைய தலையில அப்படி இல்லைன்னா கழுத்துல ஒரே கடியில கடிச்சு பாம்புகளை அது ஜெயிச்சிருமா. இதுல பாம்பு சக்தி வாய்ந்ததா இல்ல கீரிப்பிள்ளை சக்தி வாய்ந்ததான் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிருங்க.